சனாதனத்துக்கு எதிராக பேசிய வள்ளலாரை கூட நாம் காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கலைஞருடைய எழுதுகோள் வெறும் எழுதுகோள் அல்ல, அது இந்த நாட்டை உழுதகோள், ஏழைகளுக்காக அழுதகோள், என்றைக்குமே எழுச்சியான கோள், எல்லாரையும் எழ வைக்கிற கோள். எல்லோரும் மாணவனின் புத்தக பையை பார்த்தபோது அவர் மட்டும்தான் இறைப்பையை பார்த்தார். அண்ணா மறுபடியும் எந்திரிச்சு சொன்னார், இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் அல்ல, கூடவே இருந்தவர்கள் தான். உடனே உடனே பதில் சொல்கிற ஆற்றல் யார்கிட்ட இருந்ததுன்னா அன்னைக்கு திராவிட கழகம் என்றால் அப்படித்தான் இருந்தது. இரவு நேர பல்கலைக்கழகங்களாக இருந்தது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
கைகட்டி நின்ற மனிதனை எல்லாம் டை கட்டி அழகு பார்த்தவர் தலைவர் கலைஞர். அந்த சாதிக்கு ஒரு குவளை, இந்த சாதிக்கு ஒரு குவளை என்றதை மாற்றி என்றைக்குமே ஒரே குவளை என்று மாற்றியது அந்த திருக்குவளை. என்னைக்குமே பாருங்க, வாழ்க்கையில வாழ்க்கையில் மனுஷன் மனுஷனை மனுஷனை நோகக்கூடாது, மனுஷன் மனுஷனை மதிக்கணும்னு சொன்ன ஆட்சி நம்ம ஆட்சி. அது அந்த வழியில், அண்ணாவின் வழியில், பெரியாரின் வழியில், தலைவர் தலைவரின் கலைஞருடைய வழியில் தளபதி இன்றைய ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்னு சொன்னால் உண்மையாகவே ரொம்ப மிக சிறப்பு. நிகழ்வுக்கு வரை இருந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அம்மா அவர்களுக்கு ஒரு பெரிய கை கரகோஷம் கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கலாம். உண்மையாக சொல்லப்போனால் பாராளுமன்றத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை கேட்குற முதல் ஆள் அவங்க தான். ஏன்னா பாராளுமன்றத்தில் எல்லா பிரச்சனையும் அவங்க கேட்குறாங்க. என் பிறப்பே அதிசயமான பிறப்பு. எங்கள் அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார். உண்மையாகவே சொல்கிறேன், ஆட்டோ பிடிக்க எங்கள் அப்பா ஓடினார். நான் வாசல்லையே பிறந்துட்டேன். அங்கேருந்து அந்த டாக்டர் சொன்னாராம், அது டோர் டெலிவரி. மூணு நாள் ஒரு நர்ஸு என் மூஞ்ச பார்த்து பயந்துருக்கு. ஏழு நாள் நான் இருந்தது தெரியாமல் வச்சிருக்காரு எங்கள் அப்பா. அவ்வளோ கருப்பாக இருந்திருக்கேன். விஜய் டிவியில் ஒன்றரை வருஷம் நிகழ்ச்சி பண்ண கடைசி அந்த மேக்கப் பண்ண சொன்னால் எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீந்தாங்கண்ணா. நான் அவமானப்பட்டால் உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் உண்மையாகவே நினச்சேன், நான் கவலைப்படல. நான் தான் கருப்புன்னு நினச்சிட்டு இருந்தாக்கா அடுத்த நாள் நிஷா வந்தால் அதை என்னை விட கருப்பு. நான் கவலையே படல. எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள் இருக்குதுங்க வாழ்க்கை. உண்மைதானங்க? வாழ்க்கையில் சந்தோஷம். கருப்பு சிவப்பு தான் நம்முடைய சிறப்பு இல்லைங்க. இடையில வெள்ளை அது நாட்டுக்கு தொல்லை. இப்போ வாழ்க்கையில் பிரச்சனை அதானங்க. இப்போ வாழ்க்கை நல்லா வரும் பாருங்க. எந்த காலத்தில் ஸ்டாலின் என்ற சொல்லுக்கே என்ன தெரியுமா அர்த்தம்? இரும்பு என்று பொருள். இரும்புன்னு பொருள். சர்ச் பார் கான்வென்ட்ல அவரை சேர்க்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன்? அந்த பேருக்காக, ஒரு பேருக்காக அவரை சேர்க்க மாட்டேன்னாங்க. ஆனால் நான் பெயரை மாற்ற மாட்டேன், நான் ஸ்கூலை மாற்றிக்கிறேன்னு சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இல்லையா? காலை உணவு திட்டம் என்கிற ஒன்ற திட்டத்தை அறிவிச்சார். ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா பையன் மூணு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. சாப்பிடும்போது அப்பாவுக்கு எதாவது பேசினா கோவம் வரும் பார்த்துறீங்களா? வீட்டில் அப்பே அப்படின்னு இருக்கான். பேசாதரா அப்பே பேசாதன்றேன், அப்பே பேசாத கம்முன்னு விட்டான். சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்பா கேட்டிருக்காரு, ஏதோ சொல்ல வந்து என்னடா உன் தட்டில் ஒரு பள்ளி கிடந்தது, அது அப்பயே சொல்லியிருந்தா சொல்லியிருப்பான். எங்கள் அக்கா பையன் ரொம்ப அற்புதமான பையங்க. அவனுக்கு ஜுரம், விளையாட போயிட்டான். ஜுரம் ஜுரம் ஒன்று மாத்திரை சாப்பிட மாட்டாங்களே பசங்க. உடனே எங்கள் அக்கா சொல்லிச்சு, மாத்திரை சாப்பிட மாட்டானா தம்பி, ஏதாவது மாத்திரை பதவிசாக கொடுத்துறான்னு. நான் என்ன ஒரு குலோப் ஜாமான் வாங்கி மாத்திரையை அதை உள்ளே வச்சு கொடுத்துட்டேன். சாப்பிட்டான். சாப்பிட்டோன்னே விளையாட போயிட்டான். விளையாடிட்டு திரும்பி வந்தான் பாருங்க. சரி மாத்திரை சாப்பிட்டானான்னு தெரியுமே, தெரியணும்ல. நான் அவன்கிட்ட கேட்டேன், குலோப் ஜாம் நல்லா இருந்தா மாப்பிள்ள என்ன? குலோப் ஜாம்லாம் நல்லா தான் இருந்து மாமா, அதில் இருந்த கொட்டை தான் கசக்குனது துப்பிட்டேன் நான். குலோப் ஜாமுக்கு ஏது கொட்டை? நாம் அவனை ஏமாத்துறான், அவன் நம்மளை ஏமாத்துறான். பசங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க சார். அன்னைக்கு ஒரு பையன் நேராக வந்து, அப்பா நான் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினா உனக்கு என்னப்பா வரும் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக்கே வரும்டான் அவரு. அதனால தான்ப்பா முப்பது வாங்கினேன், வந்து வந்து ஏதோ ஆயிரப்போகுது. ஆனால் இன்னைக்கு பசங்க உண்மையாக சொல்கிறேங்க, அவ்வளோ அறிவாளியாக இருக்கான். அந்த பையன் காலையில் வருகிற போது சாப்பாடு இல்லாமல் வந்து கஷ்டப்படக்கூடாது என்று அவருடைய தாயாக இருந்து கவனித்த காரணத்தினால்தான் காலை உணவு திட்டம் என்ற ஒன்றை தளபதி அறிவிச்சார். ஆனால் அதை கூட ஒரு பத்திரிகை கிண்டல் பண்ணுச்சு தெரியுமா? ஒரு கே எல்லோரும் மாணவனின் புத்தக பையை பார்த்தபோது அவர் மட்டும்தான் இறைப்பையை பார்த்தார். வெள்ளை தாமரை மீது இருந்த கல்வியை இந்த பிள்ளை தாமரைக்கு இறக்குமதி செய்து கொடுத்தார். எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் சமம் என்பதுதானே நம்முடைய வாழ்க்கை. உண்மையாகவே சொல்றேங்க, கடவுளுடைய கடவுளை போய் தரிசனம் பண்ணுகிற போது கூட ஆண் பெண் வேறுபாடு இருக்கக்கூடாது. பெண்களும் போகலாம், கருவறைக்குள்ள பெண்களும் போகலாம். இன்னும் சொல்ல போனா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தியவர் இல்லையா? விழுப்புரம் பக்கத்தில் அன்னைக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்தேன். ஒன்றை பக்கம் அப்படி அப்படி ஆரம்பிக்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வன ஒருத்தர் அப்படின்னு தலையாட்டினார். ஒற்றுமை நீங்களா அனைவருக்கும் தாழ்வுன அப்போ அப்படின்னார். உங்களை போல் ரசிகர் உண்டானே அப்போ அப்படின்னார். அப்புறம் தான் விசாரிச்சு பார்த்தா அந்த ஐயாவுக்கு நரம்பு தளர்ச்சியான். அவரை போய் ரசிகர் நினச்சி முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன் நான். ஒரு மூணு இடத்துல நம்ம உஷாராக இருக்கணும். ஒரு தேட்டருக்கு போனால் ஏற்கனவே படம் பார்த்தோம் பக்கத்தில் உட்காரப்படாது. உட்காந்தா கடைசி வரைக்கும் நம்மளை கதை சொல்லியே காலி பண்ணிடுவான். இப்போ ஒரு படம் வந்தது, உங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, மாவீரன், சிவகார்த்திகேயன் நடித்த படம். பார்த்தவங்களாம் கைத்தட்டுங்க பார்ப்போம். அந்த படத்தில் அவருக்கு காதில் ஒரு ஒயின்னு ஒரு சவுண்டு வரும். அவர் முனியப்ப கோயில் பூசாரிகிட்ட போய் விபூதி வாங்கி அதில் அடிப்பார். அந்த பூசாரி வேற யாரும் இல்லை, நான் தான். நான் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். என் மனைவியை கூப்பிட்டு போய் பக்கத்தில் உட்கார வச்சு, அம்மா அந்த படத்தை பாருமா, சிவகார்த்திகேயனோட நான் நடிச்சிருக்கேன். என் பொண்டாட்டி பார்த்துட்டு சொல்கிறா, ரெண்டு முனியப்ப சாமியில் யார் முனியப்ப சாமின்னே தெரில. ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா எங்கே உட்காரக்கூடாதுன்னா அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் ஒரு சீட்டு போடுவாங்க, எங்கே உட்காரக்கூடாது. ஏன்னா சில பேர் கை கழுவான், சில பேர் வாய் கழுவான், சில பேர் குடலையே வெளியே எடுத்து கழுவான். ரெண்டு பேர் ஆன்னு விடுவான், நம்மளால சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நல்ல நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா சிரிக்காதவங்க பக்கத்தில் உட்காரப்படாது. நான் ஏதாவது சொல்லி நீங்கள் சிரிச்சிட்டீங்கன்னா என்ன சொல்லிட்டான் அந்த கருப்பண்ணு சிரிக்கிற நீ, சிரிச்சாதான் அது பேர் முகம், சிரிக்கலாம் அது பேர் முகர கட்டை.
மனுஷனா சந்தோஷமாக சிரிக்கணும், அதுக்காக தாங்க வாழ்க்கை. என்றைக்குமே ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், பேசி பேசி வளர்ந்த கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். உண்மையாகவே பேசுறதுனாலேயே வளர்ந்த கட்சி. உண்மையாக சொல்லப்போனால் காங்கிரஸ் உறுப்பினர் அன்னைக்கு சிஎஸ் வந்து சட்டமன்றத்தில் ஒரு அழகான உரையாற்றினார். அண்ணா அவர்கள் எந்திரிச்சு சொன்னார், இன்னைக்கு சி சுப்பிரமணியத்தினுடைய பேச்சு இயேசுவினுடைய மலை பிரசங்கம் போல் அவ்வளோ அழகாக இருந்ததுனார். உடனே அவர் எந்திரிச்சு சொன்னார், இயேசுவை சிலுவையில் அறைந்தது போல் என்னையும் அறைந்து விடாதீர்கள்னார். அண்ணா மறுபடியும் எந்திரிச்சு சொன்னார், இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் எதிர்கட்சிக்காரர்கள் அல்ல, கூடவே இருந்தவர்கள் தான். யோசிச்சு பாருங்க. கலைஞர் அவர்கள் மேடையில் இருந்தார் கலைவாணர் அரங்கத்தில். அப்போ ஜெயகாந்தன் பெரிய எழுத்தாளர், அவர் விருது வாங்குறதுக்கு மேடைக்கு வந்தார். விருது வந்த வந்து கலைஞரை பார்த்து சொன்னார், அங்கே பேராசிரியர் கலைஞர் நிறைய பேர் இருந்தாங்க. அப்படி பா பார்த்துட்டு அவர் சொன்னார், நான் வணங்கத்தக்க எவரும் இந்த மேடையில் இல்லைன்னார். கலைஞர் இருந்தார், ஆனால் வணங்கத்தக்க எவரும் இந்த மேடையில் இல்லைன்னார். கலைஞர் ஒன்றுமே அழட்டிக்கவே இல்லை. அவர் பேசுகிற முறை வரும்போது என்ன எழுந்துட்டு போய் கலைஞர் பேசும்போது சொன்னார், ஆனால் நான் ஜெயகாந்தனை வணங்குகிறேன். எதற்காக தெரியுமா? அவர் பெரிய எழுத்தாளர் என்பதற்காக அல்ல, அவரும் ஓட்டு போடுகிற வாக்காளர், எனக்கு ஓட்டு போடுவார் என்கிறதுக்காக அவரை வணங்குகிறேன். அப்படி பேசின கட்சி. உண்மையை சொல்லப்போனால் தஞ்சாவூரில் அன்னைக்கு வந்து நடிகவேல்னு சொன்னால் அற்புதமான மனிதர். யார் அவர்? எம் ஆர் ராதா நடிகவேல். அவர் வந்து அப்போ வந்து மபொசி அண்ணாவை திட்டிகிட்டு இருந்தார். மாப்போசிட்ட சொன்னார், அண்ணாவை திட்டாதீங்க, எனக்கு பிடிக்கலன்னார். ஆனால் அப்பவும் திட்டினார். அன்னைக்கு ஈவினிங் நாடகம் தஞ்சாவூரில், ரத்த கண்ணீர் நாடகம். அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அண்ணா அவர் எம் ஆர் ராதா வந்து அழணும். அழும்போது சொன்னாராம், சாக வேண்டிய மாப்போசியெல்லாம் உயிரோடு இருக்கார், நீ செத்துட்டியாம்மான்னார். உடனே உடனே பதில் சொல்கிற ஆற்றல் யார்கிட்ட இருந்ததுன்னா அன்னைக்கு திராவிட கழகம் என்றால் அப்படித்தான் இருந்தது. இரவு நேர பல்கலைக்கழகங்களாக இருந்தது. உடனே உடனே பதில் சொல்கிற ஆற்றல் அவர்களிடத்தில் இருந்தது. ஆனால் வாழ்க்கையில் வந்து எப்பயுமே உயர்ந்த லட்சியங்களை கொண்ட இலக்கியங்களாக, எதுவுமே டான்ஸ் பார்க்குற குரூப்பாக இல்லை, என்றைக்குமே அறிவாளிகளை பெற்ற சமூகமாக இந்த சமுதாயத்தை மாற்றிய பெருமை பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் இருந்தது. அந்த வழியிலே தான் இன்னைக்கு தளபதி நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய ஆட்சியை என்று சொல்லி, இது ஏதோ பக்திக்கு எதிரான மக்கள் அப்படின்னு திருப்புறாங்க, அப்படிலாம் இல்லை. நானே கடவுள் நம்பிக்கை உள்ளவன் தான். ரொம்ப அழகாக சொல்லுவார் நம்முடைய தளபதி, நாங்கள் பக்திக்கு எதிரானவர்கள் அல்ல. இங்கே கோயில் கூடாது என்பதல்ல, கோவில் கொள்ளையர்களின் கூடாரம் ஆகிவிடக்கூடாது என்பதுதான் கொள்கை. பக்தி எல்லாருக்கும் உண்டு, எனக்கெல்லாம் உண்டு. நான்லாம் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எங்கள் மாமா எனக்கு பொண்ணு தரல, அதுக்கப்புறமும் தரல. அது ஒரு விஷயம். உண்மையாகவே விஷயங்க, இவ்வளோ கருப்பாக இருக்கானே தரலங்க. ஆனால் நான் உண்மையாகவே நான் எங்கள் ஊரில் நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன். எங்கள் ஊரில் ஒரு சாமியார்ட்ட போய் கேட்டேன். அவர் சொன்னார், தொண்ணூத்தஞ்சு வயசு பெரியவர் இவர், சனீஸ்வரனுக்கு ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டுனார். போட்டேன். உண்மையாவேங்க, ஆறு வாரம் நெய் விளக்கு போட்டேன். எனக்கு மாமா எனக்கு பொண்ணு கொடுத்தார். கல்யாணம் ஆயிடுச்சு. கை தட்ட மாட்டீங்களா நீங்கள்?
ஒரு அக்கா கேட்க, உன்னைய மாதிரி கூட ஒரு ஆளை வச்சுக்கிட்டு உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு ஏன் கை தட்டுன்னு இவளே கேட்குறான். மூணு மாதம் குழந்த இல்லைங்க, அதுக்குன்னே சில கிளவியை தெரியுது எங்கள் ஊரில். aranthangi nisha மாதிரியே இருக்கும் எல்லாம். ஒன்றும் இல்லையா, விசேஷமே இல்லையா அப்படி கேட்பாங்கல்ல கிராமங்களில். என் மனைவி கொஞ்சம் ஃபீல் பண்ணாப்புல. மறுபடியும் அவர்கிட்ட அந்த சாமியார்கிட்ட போய் கேட்டால் அவர் சொன்னார், உங்க கவலைப்படாத தம்பி, முதல்ல சனீஸ்வரனுக்கு போட்டில் இப்போ ஆஞ்சநேயருக்கு போடுனார். ஆனால் வாழ்க்கையில் என்ன தெரியுமா சிறப்பு, சனீஸ்வரனே பொண்டாட்டியை வந்துட்டு ஆஞ்சநேயரே பிள்ளையா பிறந்துருச்சு. அப்படி சும்மா ஒரு காமெடிக்காக சொல்கிறேன்னு வச்சுங்களேன். வாய்ப்பு அதுக்கு அப்படி சொன்னால் தான் நிம்மதியாக வீட்டில் நான் கஞ்சி குடிக்க முடியும். கலைஞருடைய எழுதுகோள் வெறும் எழுதுகோள் அல்ல, அது இந்த நாட்டை உழுத கோள், ஏழைகளுக்காக அழுத கோள், என்றைக்குமே எழுச்சியான கோள், எல்லாரையும் எழ வைக்கிற கோள். அப்படி தான் அவர் எழுதினார். உண்மையாக சொல்லப்போனால் கலைஞர் ஐயா அவர்கள் சொல்லும்போது சொல்லுவார், ஒன்று என்னுடைய பேனா, இன்னும் பேனா, இன்னொன்று அவருடைய சென்னா, எப்போதும் என் பின்னால் இருக்கும் அண்ணா, இந்த மூன்று நாதான் என்னுடைய நா என்று சொல்லுவார். இன்றைக்கி வள்ளுவரையும் வள்ளலாரையும் கூட நாம் காப்பாற்ற வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் இல்லைங்களா? வள்ளலார் கூட என்ன சனாதனத்துக்கு எதிராக பேசிய வள்ளலாரை கூட நாம் காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் மக்களுடைய என்றைக்குமே பாருங்கள், வள்ளுவர் நெறியிலிருந்து வள்ளலார் நெறி வரை அகிம்சை வழியில் வந்த ஒரு இயக்கம், என்றைக்குமே அறப்போராட்டமான ஒரு இயக்கம், ராபின்சன் பூங்காவில் கொட்டுகின்ற மழையில் ஏற்படுத்தப்பட்ட இயக்கம், நெருப்பாற்றை நீந்து வந்த இயக்கம், என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மார்ச் ஒன்று என்கிற அந்த சூரிய பிரதேசத்தின் நம்முடைய தளபதியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற போது மண்ணுரிமையும் அதில் இருக்கிறது, பெண்ணுரிமையும் அதில் இருக்கிறது. ஏன்னா ரெண்டுக்குமே போராடி இயக்கம்தான் இந்த இயக்கம் என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்தனையுடைய திருப்பாதங்களுக்கு நன்றி சொல்லி ஒரே ஒரு வரியில் சொல்லணும்னா, என்றைக்குமே மக்களுக்கான இயக்கமாகத்தான் இந்த இயக்கம் இருந்திருக்கிறது. மாசண்ணன் அவர்களுக்கும் மிக அருமையாக இதை ஏற்பாடு செய்த நம்முடைய அன்பு கோபி சார் அவர்களுக்கும், மிக நம்முடைய பாஸ்கர் அண்ணன் அவர்களுக்கும், நாங்கள் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்த அன்பு அண்ணன் சொற்கோ அண்ணன் அவர்களுக்கும், ஏனைய கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி, என்றென்றைக்கும் முதல்வனுடைய முதல்வருடைய கனவு அது மண்ணுரிமையும் இருந்தது, பெண்ணுரிமையும் இருந்தது என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்தனை பேருடைய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.